ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிளான் தான். நமக்கு பிளான் லான்ச் ஆயிடுச்சு இல்லையா? அது எப்படியோ 2 to 3 days முன்னாடியே நான் லான்ச் ஆயிடுச்சு. பட் நான் இப்போ தான் வீடியோ ரெடி பண்ணுறேன். இதுதான் நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இந்த வீடியோவில் பிளான் சம்மந்தமாக. அந்த பிளான் வந்து கூப்பன் கோட் பேஸில் தான் வரும். அந்த கூப்பன் கோடுனா என்ன அப்படின்றத நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துக்குங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பிளான் செலக்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஆல்ரெடி போயிட்டு இருக்குது, லாகின் பேஜில் போயிட்டுருக்கு. அது எல்லாருமே மறக்காமல் பண்ணிவிடுங்க. நோட்டீஸ் போர்டில் ரெகுலராக பாருங்கள், எப்போவுமே வந்து ஆக்டிவாக இருங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் nature of work and income. அதாவது இது not accept, நம்ம வந்து கூப்பன் கோடை அக்செப்ட் பண்ணாதவங்களுக்கு எப்போவுமே வந்து 3 கேட்டகரிஸ் தான் நமக்கு வந்து. கூப்பன் கோடுக்கும் அதே தான், நான் கூப்பன் கோடுக்கும் அதே தான். ஆனால் வந்து அமௌண்ட் வந்து டிஃபர் ஆகும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் பீரியட், அதாவது நமக்கு ட்ரைனிங் பீரியட் வந்து 4 to 6 months இல்லையா? ஸோ அதில் வந்து first category digital content writer. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு வெப்சைட்டோ இல்லை பிளாகரோ நம்ம வந்து ஓனாக வச்சுருக்கணும். அதில் நம்ம வந்து ஓன் கண்டென்ட்டு நம்ம ஷேர் பண்ணலாம். அடல்ட் கண்டென்ட் இருக்கக்கூடாது and other part time job இருக்கக்கூடாது, மற்றபடி இருக்கலாம். அண்ட் நம்ம கம்பெனி சொல்கிற ரெக்கமெண்ட் பண்ணுற சில விஷயத்த நம்ம இதில் கண்டென்ட் ரைட்டராக நம்ம சொன்னாங்கன்னா நம்ம அதையும் இல்லை என்ட்ரு பண்ணலாம். ஸோ அதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து per month 1000 rupees training பீரியடில். ஆஃப்டர் ட்ரைனிங் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5000 rupees per month. இப்போது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க ஓனாக அப்படின்னா உங்கள் யூடியூப் சேனலில் நீங்கள் வீடியோஸ் உங்களோட ஓன் கண்டென்ட் என்ன வேணாலும் நீங்கள் போடலாம். குக்கிங்கு, கேம்ஸு, மூவிஸு. மூவிஸ்னால் 18+ ஓகேங்களா? அதனால் மூவிஸ் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி போடலாம். குக்கிங் போடலாம், ஹோம் டிப்ஸ் போடலாம், அந்த ஹெல்த்து, இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு போடலாம். ஸோ அந்த மாதிரி எதுவும் போடும்போது அவங்க சொல்கிற இன்ஃபர்மேஷனை சர்டனில் வந்து நம்ம அதை இன்புட் பண்ணிட்டோன்னா நமக்கு அந்த ஒர்க்குக்குரியதை கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து same 1000 rupees per month and after training period, அதாவது 4 to 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா 5000 per month. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா micro task worker. Micro task ஒர்க்கர்ன்றது நம்ம நார்மலாக ஸ்டார்டிங்லேருந்து எஸ்பிஓவில் பண்ணவங்களுக்கு இது தெரியும். வீடியோ வாட்சிங்கு, அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ் பண்ணுறது, ஆர்டிக்கல் ரீடிங்கு, யூடியூப் வீடியோ பார்த்து அதில் இருக்கிறத ஷேர் பண்ணுறது, இது மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் நம்ம ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டில் அதை தான் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம் டாஸ்க்காக. ஸோ அது எல்லாமே கம்பைண்டாக இங்கே இருக்கும். பட் ஏதாவது ஒரு டாஸ்க்கு தான் நமக்கு ஒன்ஸ் வரும், எல்லாமே மொத்தமாக நம்ம பண்ணுற மாதிரி இருக்காது. அது அவங்க என்ன டாஸ்க் அப்போ சொல்கிறாங்களோ அதை மட்டும் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு டெமோ வீடியோ, ட்ரைனிங் வீடியோ எல்லாமே வந்து நம்ம எஸ்பிஓவில் நம்ம சங்கர் சார் வந்து ரெடி பண்ணி அனுப்புவாங்க. ஸோ இந்த ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 500 ட்ரைனிங் பீரியடில், அவங்க வந்து ஆஃப்டர் ட்ரைனிங் பீரியடில் வந்து அவங்களுக்கு 2500 per month. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா coupon code, not accept coupon code அவங்களுக்கு இது. இதே இது கூப்பன் கோடு அக்செப்ட் பண்ணவங்களுக்கு என்ன மாதிரி ப்ராசஸ்ன்றதை நான் சொல்கிறேன்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நியூ பிளானில் வந்து என்னெல்லாம் இருக்குது. அட்மின் சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் டீமுக்கும் ப்ரொமோஷன் டீமுக்கும். சேல்ஸ் டீமுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 15 to 15%. இது பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் டீமுக்கு பார்த்திங்கன்னா 30%. அண்ட் அடுத்தது நெக்ஸ்ட் விட்ரால் எப்போ வேணால் நீங்கள் வந்து ரீச்சிங் உங்களோட மினிமம் மந்த்லி லிமிட்டை நீங்கள் ரீச் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து விட்ரால் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ப்ரொமோஷன் டீம்லேயும் நீங்கள் மந்த்லி ரீச் பண்ணிங்கன்னா நீங்கள் விட்ரால் எடுத்துக்கலாம். அதாவது அந்த நமக்கு இன்கம் இருக்கு இல்லையா, அந்த 2000, 5000, 5000 அண்ட் 500 இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்தந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த லெவலில் அந்த அமௌண்ட் நீங்கள் ரீச் ஆனால் நீங்கள் விட்ரால் கொடுத்துக்கலாம். கிரெடிட் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா 10 டேஸ் ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே நமக்கு கிரெடிட் ஆகிடும் ரெண்டுக்குமே. அண்ட் பிளான் அப்கிரேட் வந்து பார்த்திங்கன்னா 100% பாசிபிளே கிடையாது. இதுக்கு மேலே வந்து நம்ம பிளான் அப்கிரேட் பண்ண முடியாது. சேலரி இன்க்ரிமெண்ட் வந்து இயர்லி ஒன்ஸ் உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்து, அதாவது சேல்ஸ் டீமுக்கு. ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது கிடையாது, ப்ரொமோஷன் டீமுக்கு அது கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா நியூ ஜாயினிங் இன் ஃபியூச்சர் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% not possible. அதே மாதிரி ப்ரொமோஷன் டீமுக்கும் 100% not possible next 3 years வரைக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கொஸ்டின் ஆன்சர்ஸ் உங்களுக்கு அந்த சேல்ஸ் டீம் ப்ரொமோஷன் டீமுக்குரிய கொஸ்டின் ஆன்சர்ஸ். ஸோ உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். பிளான் வீடியோ எல்லாமே உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பொறுமையாக பாருங்கள், கரெக்டாக ஒர்க் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.